நேற்று முன்தினம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கொரோனா தொற்றும் உறுதி செய்யப்பட்டு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்ட நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வருவதாக நேற்று தேமுதிக அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை நடிகர் விஜயகாந்த் காலமானார். தமிழ் சினிமாவின் கேப்டன் விஜயகாந்த் சிவந்த கண்களும் மிடுக்கான தோற்றமும் கம்பீரம் குறையாத வள்ளல் குணமும் கொண்டவர். நட்பும் பிறருக்கு உதவும் தன்மையும் விஜயகாந்த் பற்றி காலம் கடந்தும் பேசப்படும் விஷயங்களாக இருக்கும். மீண்டும் எழுந்து வா தலைவா என தொண்டர்கள் கண்ணீரில் கரைய அவர் சினிமாவிலும் அரசியலிலும் செய்த விஷயங்கள் ஒரு பரபர சினிமாவுக்கான பல திருப்பங்கள் கொண்ட களம். சினிமாவை கொண்டாடும் மதுரையில் அழகர்சாமிக்கும் ஆண்டாளுக்கும் மகனாக பிறந்த விஜயராஜுக்கு இயல்பிலேயே சினிமா ஆர்வம் இருந்ததில் ஆச்சரியமில்லை. சினிமா ஆர்வம் அவரது படிப்பிற்கும் தடை போட்டது. 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிப்பு ஏறியது. ஆனால் எம்ஜிஆர் நடித்த படங்களை காட்சி மாறாமல் சொல்லும் அளவுக்கு சினிமா பித்து தலைக்கேறியது. ஆனாலும் ஆரம்ப காலங்களில் அவர் விரும்பிய அந்த மாயாஜால உலகம் அவரை சிவப்பு கம்பளம் இட்டு வரவேற்கவில்லை. அவரது கருப்பு நிறமும் உருவமுமே சினிமாவில் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்க பெரும் தடையாக இருந்தது. ஆனாலும் மனம் தளரவில்லை. தொடர் முயற்சியின் பலனாக 1979ஆம் ஆண்டு எம்.ஏ. காஜாவின் இயக்கத்தில் வெளியான பின்மேற்கோள்குறி இனிக்கும் இளமை படத்தில் கிடைத்த முதல் வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்டார். விஜயராஜ் விஜயகாந்த் ஆனார். எம்ஜிஆர் ரசிகரான விஜயகாந்த் பின்னாளில் அவரது பாணியிலேயே சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருவதற்கான அடித்தளமிட்டார். இவரின் நகர்வுகளை புரிந்து கொண்டு பல தரப்பில் இருந்தும் நெருக்கடிகள் அதிகமானது. பின்பு ரசிகர்களை சந்திப்பது, மக்களை சந்திப்பது என அதிரடி காட்டத் தொடங்கிய விஜயகாந்த் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14 தன் சொந்த ஊரான மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியைத் தொடங்கினார். அதன் பிறகு 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் தனித்துப் போட்டியிட்டு 8% வாக்கு வங்கியை பெற்று கெத்துக் காட்டினார். அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலைச் சந்தித்தது தே.மு.தி.க. இந்த தேர்தலில்தான் தேமுதிக முதல் முறையாக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. ஆனால் அதே ஆண்டு விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டு அதிமுக தேமுதிக கூட்டணி முறிந்தது. பிறகு 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மதிமுக, விசிக, தமாக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்கம் வகித்த மக்கள் நலக்கூட்டணியில் இணைந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தேர்தலைச் சந்தித்தார் விஜயகாந்த். ஆனால் அந்த கூட்டணி தேர்தலில் படுதோல்வி அடைந்தது. விஜயகாந்த் ஒரு குடிகாரர் என்றும் அவருடைய நடவடிக்கைகளை கேலி செய்தும் ஊடகங்கள் அவருக்கு எதிரான பல்வேறு செய்திகளை பரப்பியும் அவருடைய செல்வாக்கை சரிய செய்தன. ஆனாலும் இலவச திருமண மண்டபம், பல புயல், வெள்ள பாதிப்புகளுக்கு சொந்த செலவிலேயே உதவியது என ஏராளமான விஷயங்கள் அவர் செய்திருந்தாலும் அவரது உடல்நிலையும் அவரது அரசியல் வளர்ச்சிக்கு பெரும் முட்டுக்கட்டையாக அமைந்தது.